வணக்கம். திருப்பொற்சுண்ணம் சேனலுக்கு உங்களை பக்தியோடு அழைக்கிறேன். இதுவரை நாம திருவாசகத்திலிருந்து கீர்த்தி திருவுகள் பகுதியில் இருக்கிற பாடல்களை படிச்சோம். இப்ப அடுத்து திரு அண்ட பகுதியிலிருந்து சில பாடல்களை படிக்கலாம். அண்ட பகுதியின் உண்டை பிறக்கம் அளப்பருந்தன்மை வளம்பெருங்காட்சி ஒன்றுக்கொன்று நின்றெழில் பகரின் நூற்றியொரு கோடியின் மேற்பட விரிந்தன இன்னுழை கதிரின் துண்ணணு புரைய சிறியவாக பெரியோன் தெரின். நூத்தி எண்பத்தி ரெண்டு அடிகளை கொண்டது. சிவபெருமான் வந்து அளவிட கரியவன், அதிநுட்பமானவன், எல்லாம் வல்ல முதல்வன், பெரியதற்கு பெரியதாகவும் சிறியதற்கு சிறியதாகவும் இருக்கிற இறைவனுடைய பெருமைகளையும் சிறப்புகளையும் சொல்றதுதான் இந்த பகுதி. வானவெளியில பல்லாயிரம் கோடி கிலோமீட்டர்களுக்கு அப்பால ப பல்வகையான கோள் மண்டலங்கள் இருக்குது. இததான் வந்து அண்ட பகுதி உண்டை பிறக்கம் அப்படின்னு சொல்றாரு. இது வந்து இன்றைய காலத்துல நாம ஆச்சரியத்துல வியந்து பார்க்கக்கூடிய சொற்களாகும். அதாவது கோள்களை, விண்ணில் காணப்படுற கோள்களை வந்து உண்டைன்ற வடிவத்துல அவர் இந்த சொல்லிலால வந்து எட்டாம் நூற்றாண்டிலே சொல்ல சொல்ல அவளோட சாத்தியமானது ஒரு ஒரு ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம் தானே. பேரண்டம்ன்றது பஞ்சபூதங்களின் தொகுப்பு. இதில் தோன்றிய கோள்கள் பல. நள்ளிரவு பொழுதுல நாம ஆகாயத்துல பாக்குற விண்மீன்கள் எல்லாமே ஒவ்வொரு உலகம்தான். அந்த உலகத்தை எல்லாமே வந்து ஆஹ் ஒன்றை விட ஒன்று எவ்வளவு பெரிதுன்னு நாம அளக்க முடியாது. ஒன்றை விட ஒன்று பெரிதுதான். அது வந்து அண்ட சராசரத்துல சராசரத்துல சுத்திட்டு இருக்கோங்களாம். அதை வந்து அளக்க முடியாதுன்றதால அது நூற்றி ஒரு கோடி மேற்பட விரிந்தனன்னு சொல்றாரு. அண்ட பகுதி, உண்டை, விரிந்தன, துண்ணணு ஆகிய இந்த சொற்கள் எல்லாமே இந்த நூற்றாண்டுல அறிவியல்ல விஞ்ஞான கண்டுபிடிப்புகளை சொல்லப்பட்ட வார்த்தைகள் தான். இது வந்து அடிகள் காலத்திலேயே வந்து சிறு துகள்கள், நுண்பொருள்கள் இது எல்லாமே வந்து அணு என்ற வார்த்தையாலேயே குறிச்சு சொல்லி இருக்கிறாரு. இந்த காலத்திலயுமே அணு அணுக்களை வந்து யாரும் கண்ணால கண்ட கண்டதில்லை. மிக சக்தி வாய்ந்த மைக்ரோஸ்கோப் மூலமா கூட அதை யாரும் பார்க்க முடிஞ்சதில்லை. அப்படிப்பட்ட அணுக்களை வந்து சாதாரண மனிதர்கள் வந்து அணுவின் தோற்றத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக துண்ணணு புனைய என்ற ஊமை ஊமை மூலமாக அணுவை பற்றி தெரிஞ்சுக்க அவர் வந்து நமக்கு பேருதவி செய்யறாரு. சிறியன பெரியோன் என்ற வரியின் அர்த்தம் என்னன்னா, மூன்று பொருள்களை வச்சு சொல்லலாம். சிறு துகள்கள், பேரண்டம், இறைவன். சிறு துகளையும் பேரண்டத்தையும் ஒப்பிடும் பொழுது சிறு துகள்கள் ரொம்ப சிறியதாகிடும் இல்லையா? அதே அதே மாதிரி பேரண்டத்தை வந்து இறைவனோட ஒப்பிட்டு சொல்லும் பொழுது அந்த பேரண்டமும் சிறு துகளை விட ரொம்ப சிறியதாகிடுமா. இதை இன்னொரு இதுவா சொல்லணும்னா, ஒரு கடுகு பூசணிக்காய், அது வந்து பூசணிக்காயோட பார்க்கும்போது கடுகு ரொம்ப சிறியதா தான் இருக்கும். ஆனா அந்த பூசணிக்காயை இமயமலையோட ஒப்பிடும் பொழுது அது கடுகை விட மிக சிறியதாயிடுதான். இறைவனோட ஒப்பிடும் பொழுது பேரண்டம் தான் சிரித்து போயிடுதான். ஆனா அது எந்த அளவுக்கு சின்னதா ஆகிடுச்சு அப்படின்றத வந்து சொல்றதுக்காக அடிகளே ஒரு ஊமையும் சொல்லியிருக்கிறாரு. இறைவனோட ஒப்பிடும்போது இந்த பேரண்டம் வந்து துன் அணுவை விட சிறியதாக போகுதுன்னு சொல்லி இறைவனுடைய பெருமையை சொல்றாரு. வேதியன் தொகையோடு மாலவன் மிகுதியும் தோற்றம் சிறப்பும் ஈரேழு புணரிய மாப்பேருதியும் நீக்கமும் நிலையும் சூக்குமொரு தூளத்து சூறை மாருதத்து எரியது வலியிற் கொட்க பெயருக்கு பெயருக்கும் குழகன் முழுவதும் படைப்போன் படைக்கும் பழையோன் படைத்தலை காப்போன் காக்கும் கடவுள் காப்பவை கரப்போன் கரப்பவை கருதா. இதோட விளக்கம், உலகில் வாழற நாம வந்து ஆகாயத்தை வந்து நாம பார்க்கும்போது நாம எல்லாருமே நினைச்சிருப்போம், இந்த அண்ட சராசரத்துல இருக்கிற பாக்குற இந்த உண்டைகள் எல்லாமே வந்து இதெல்லாம் யார் வந்து நிறுவியது, இதெல்லாம் இவ்வளவு காலமா யார் வந்து பாத்துக்கிறது, இது அந்தரத்துல வந்து எப்படி இருக்குது, இந்த உண்டைகளை எல்லாம் அழிக்கிறது யார், இப்படி எல்லாம் பல கேள்வி நம்மள தோன்றி இருக்கும். இதுக்கெல்லாம் விடை சொல்ற மாதிரி மாணிக்க வாசகர் சொல்றாரு. அதாவது மலரிட வாழுற மலரோடு வாழ்கின்ற நான்முகனும் திருமாலும் தான் வந்து முறையே இந்த பிரபஞ்சத்தை படைக்கிறதும் காத்தலும் செய்யற கர்த்தாக்கள். பிரபஞ்சம் காணப்படுற பல்வேறு உண்டைகளிலும் ஒவ்வொரு உலகம்தான். இந்த எல்லா உலகத்திலையுமே இந்த படத்தை படைத்தல் தொழில் செய்யற நான்முகனும் காத்தல் தொழில் செய்யற திருமாலும் தேவைப்படுறாங்களாம். ஒரு குறிப்பிட்ட ஊழி என்பது வந்து சொல்லப்படுறது ஒரு குறிப்பிட்ட உண்டை மறைவதற்கு ஆகிற காலம்தான். அதுல இருக்கிற பொருள்கள் உயிர்கள் எல்லாத்தையும் அழிக்கிறது வந்து ஊழி, ஊழி பிரளயம் அப்படின்னு சொல்லப்படுது. அவற்றை படைத்த நான்முகன் காத்த திருமால் இவங்க எல்லாரையும் சேர்த்து அழிக்கிறது தான் மா பேருழி மகா பிரளயம் அப்படின்னு சொல்றாரு. எல்லாவற்றையும் படைப்பவனாகிய பிரம்மாவை படைக்கிற பழமையானவனா எல்லாவற்றையுமே காப்பவனாகிய திருமாலை காக்கிற கடவுளும் அவர்தான். மீண்டும் அடுத்த பதிவுல நம்ம திருவண்ட பகுதியிலிருந்து நம்ம தொடர்ந்து சில பாடல்களை படிக்கலாம். மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.